அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். அழகான அவள் விழிகளில் தொடர்ச்சி. என் தம்பி, அடுத்த மாசத்துல ஒரு நல்ல நாள் இருக்கு, பாத்துடலாமா என்றார் விநாயகமூர்த்தி. மாமா, முதல்ல ரெஜிஸ்டர் மேரேஜ், அதுக்கப்புறம் பத்து பதினைந்து நாள் கழிச்சு ஒரு ரிசப்ஷன். சும்மா தாம் தூம்னு பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லை என்றான் பாஸ்கரன். நூத்துல ஒரு வார்த்தை என்று பாராட்டி கொண்டார். ஏன் தேவிகா, நான் சொல்றது சரிதானே என்றான் பாஸ்கரன். பார்வையில் ஏதோ குத்தல் தெரிந்த மாதிரி இருந்தது. ஒருவேளை தன்னுடைய பிரம்மையோ என்னவோ. பாஸ்கரன், நீங்க எது சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும் என்றாள் தேவிகா. அக்கா, இந்த மேரேஜை பொறுத்தவரை எல்லாமே உன்னோட தீர்மானம்தான். நீ செலக்ட் பண்ணி கொடுக்கிற புடவை, நீ செலக்ட் பண்ற நகை, அதெல்லாம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நீ தான் எங்க ரெண்டு பேருக்கும் வெல்விசர் என்றாள் அனுசா உற்சாகமாக. அனுசாவின் உற்சாகம் பார்க்க அவளுக்கு ஒரு பக்கம் நிறைவாக இருந்தது. அப்பா அப்போதுதான் அந்த கேள்வியை எழுப்பினார். எல்லாம் சரிமா, தேவிகா இருக்கும்போது அனுசாவுக்கு கல்யாணமானு கேட்டா என்ன சொல்றது என்றார். யார் கேட்பா? ஊர் ஜனங்க தான். அப்பா, எப்ப இருந்து ஊர் ஜனங்களை பத்தியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிங்க? கேட்குறவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க. என் சின்ன மகளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கிடைச்சிட்டாரு, கல்யாணம் பண்றோம். பெரிய மகளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வரும்போது அவளுக்கு பண்ணுவோம் அப்படின்னு என்றாள் அனுசா. கலகலவென்று சிரித்தார். சரி, நாளைக்கு என்ன ப்ரோக்ராம்னு சொல்லுங்க என்றான் பாஸ்கரன். நாளைக்கு புடவை எடுத்துடலாம் என்றார் அப்பா. பிறகு திடீரென்று நினைவு வந்தவர் போல, மாப்பிள்ளை, உங்க அம்மா அப்பாவை பார்த்து பேச வேண்டாமா? அப்பாடா, எப்படா இந்த கேள்வியை கேட்பீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் அவங்களுக்கு எல்லா விவரமும் சொல்லி இருக்கேன். அவங்களே நாளைக்கு வந்துடுறதா சொல்லியிருக்காங்க என்றான் பாஸ்கரன். ரொம்ப நல்லதா போச்சுப்பா என்றார் விநாயகமூர்த்தி. மாமா, மறுபடியும் சொல்றேன், ஒரு சில காரணங்களுக்காக ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிகிற வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். நாளைக்கு எங்க அம்மா அப்பா மட்டும் வருவாங்க. அவங்க கிட்ட அனுசா மேட்ரு எதுவும் நான் பேசல. ஜஸ்ட் எங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போச்சுங்கிற மாதிரி மட்டும் சொல்லியிருக்கேன். அதையே அப்படியே நீங்க கேரி அவுட் பண்ணிக்கங்க, சரியா என்றான். விநாயகமூர்த்திக்கு அது ஒன்றும் வித்தியாசமாகப்படவில்லை. பாஸ்கரன் விடைபெற்று புறப்படும் போது அனுசா வாசல் வரை கூட போனாள். வாசல் கேட் அருகில் இரண்டு பேரும் நின்று சற்று சிரித்து பேசினார்கள். வீட்டின் உள்ளே இருந்து தேவிகா அதை பார்த்து கொண்டிருந்தாள். முன்பு அவன் அச்சகத்துக்கு தன்னை பார்ப்பதற்காகவே வந்த காலங்களை அவள் நினைத்து கொண்டாள். கேட் வரை போவான், பிறகு ஏதோ மறந்து விட்டவன் போல வருவான். தேவிகா, பேனா இங்கே வச்சிட்டேன் போல இருக்கு என்பான்.
இரண்டு மூன்று முறை அவன் இந்த மாதிரி செய்யவும் அவளுக்கு புரிந்துவிட்டது. நான்காம் நாள் அவள் சொன்னாள், எதையும் விடல, கிளம்புங்க என்று. குரலை இறக்கிக் கொண்டு குரல் குலைய சொல்வான், இந்த பொய்தானே வேண்டாங்கிறது, முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டுட்டு போறேனே என்பான். அவள் இதழ்களில் ஒரு சிரிப்பு மலரும். என்னத்தை விட்டுட்டீங்களாக்கும் என்பாள். ச்ச, கிரேட் இன்சல்ட் என்பான். என்ன என்ன சிரிப்புடன் அவள் கேட்பாள். என் மனசை திருடிக்கிட்டவளே இப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் எங்க போய் முட்டிக்க என்பான். வேண்டாம், வலிக்கும் என்று சிரிப்பாள். இப்ப நீ கேட்ட கேள்வியை விடவா வலிக்கும் என்று நெஞ்சை பிடித்து கொள்வான். சரியான பித்தலாட்டக்காரர் நீங்கள் என்பாள். ஏனாம் பின்ன மனசை தான் இங்கே விட்டுட்டீங்களே, அப்புறம் அங்க என்ன இருக்குன்னு நெஞ்சை பிடிக்கிறீங்க என்பாள். ஏன் உன் மனசு இங்கேதானே இருக்கு என்பான். காதல் பொங்கும் அவன் பார்வையை சமாளிக்க முடியாமல் அவள் குபீர் என்று சிரித்து பேச்சை மாற்றுவாள். போதும் என்பாள். இப்படி ஏதாவது அர்த்தமில்லாமல் பேசிக்கொள்வார்கள். நகரவே மனமில்லாதவன் போல நகர்வான். அதெல்லாம் எப்போது நடந்தது? போன ஜென்மத்திலா? இல்லையே, இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்புதானே. இப்போது அதே உற்சாகம் கொஞ்சமும் குறையாமல் தன் தங்கையிடம் பேசுகிறான். நாளைக்கு அவன் பெற்றோர்கள் வரப்போகிறார்களாம். எத்தனையோ முறை தன்னை வருத்தி வருத்தி அழைத்து இருக்கிறான். ஏய் வா, அம்மா அப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன் என்பான். ஐயோ என்ன விளையாடுறீங்களா, முதல்ல எங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் என்பாள். ஒத்தி போட்டதெல்லாம் கடைசியில் இதற்குத்தானா என்று மனம் ஏங்கியது. சட்டென்று திரும்பி அறைக்குள் போய்விட்டாள். அனுசா உள்ளே வரும்போது உற்சாகமாக அக்கா அக்கா என்று வந்தாள். வேறு வழியில்லாமல் வருவித்து கொண்ட உற்சாகத்தோடு என்னடி என்று வந்தாள். தேவிகா, நாளைக்கு அவரும் அவர் அம்மாவும் அப்பாவும் இங்கே தான் சாப்பிட போறாங்களாம், நீ தான் சமையல் என்றாள். சரி என்றாள் தேவிகா சிம்பிளாக. என்னக்கா நீ இவ்வளவு சிம்பிளா சொல்லிட்ட, உட்காரு மெனு போடலாம் என்றாள். தேவிகாவும் அமர்ந்தாள். அப்பா ஒரு சிரிப்புடன் பார்த்துவிட்டு தனது அறைக்கு போனார். போடி அனு என்றாள் தேவிகா. ஏங்கா? உன் கல்யாணத்துக்கு பெரிய அளவில் நிச்சயதார்த்தம் வச்சு கிராண்டா பண்ணணும்னு நினைச்சேன், எல்லாமே சிம்பிளா போயிட்டு இருக்கு என்றாள் தேவிகா. அட போக்கா, முந்தி மாதிரி கல்யாணம் காட்சிக்கெல்லாம் யாரும் ஆசையா வர்றதில்ல. ஐயோ வரணுமேனு வர்றாங்க, அளவா கூப்பிட்டா முக்கியமானவங்க எல்லாம் மட்டும் வருவாங்க என்றாள். அதுவும் சரிதான் என்றாள் தேவிகா. தங்கையின் பேச்சில் கொஞ்சம் மாறினாள். பாஸ்கரனின் அப்பா நாராயணசாமியும் அம்மா வள்ளியும் வந்தார்கள். அம்மா கொஞ்சம் குண்டாக இருந்தாள், அப்பா ஒல்லியாக இருந்தார். கல்யாணத்தப்ப நான் அப்படி இருந்தேன், இவ ஒல்லியா இருந்தா, இப்ப நிலமை மாறிடுச்சு என்று கலாட்டாவாக சிரித்தார். பாஸ்கரன் அப்பாவுக்கு பின்னால் நின்றபடி ரீல் என்பது போல் கையால் சுற்றி காட்ட தேவிகாவும் அனுசாவும் சிரித்தார்கள்.
எதுக்கு பெண்களை சிரிக்கிறீங்க? ரீல்னு கையால சுத்தி காட்டுறானாக்கும் பயபுள்ள என்று சிரித்தார். இந்த பையன் கல்யாணத்துக்கு பெருசா ஊரை கூட்டி தடபுடல் பண்ணலாம்னு பார்த்தேன். அந்த வேலையே வேண்டாம். கல்யாணம் சிம்பிள், ரிசப்ஷன் கிராண்ட். அதுவும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிசப்ஷன் ஏற்பாடு ஆரம்பிச்சா போதுமாம். இடையில பொண்ணோட கொஞ்சம் ஊர் சுத்தணுமாம். படவா என்ன பேச்சு பேசுறான் எனவும் அனுசாவும் பாஸ்கரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டார்கள். தேவிகா சட்டென்று ஏதோ வேலையை பார்ப்பது போல சமையலறைக்கு சென்றாள். வள்ளியே அனுசாவிடம் சொல்லி ஒரு ஜம்காலம் கொண்டு வந்து கூடத்தில் விரிக்க சொன்னாள். அனுசா அப்படியே செய்ய வள்ளி சட்டென்று சமையலறைக்குள் நுழைந்தாள். தேவிகா வியர்க்க விறுவிறுக்க வடை சுட்டு கொண்டிருந்தாள். என்னடி பொண்ணே, நல்லா சமையல் செய்வியாமே, பாஸ்கரன் சொல்லியிருக்கான் எனவும் பாஸ்கரை திடுக்கிட்டு போய் பார்த்தாள். ஆமா, பெரிய பொண்ணு நல்லா சமையல் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கேன் என்றான் பாஸ்கரன். சரி, இந்த சமையலை கொஞ்சம் ஓரங்கட்டிட்டு வா, தட்டு மாத்திக்கலாம், அப்புறம் எல்லாருமா சேர்ந்து சமையல் செஞ்சு சாப்பிடலாம் என்றாள். இல்லைங்கத்த, இந்த வடையை மட்டும் எடுத்தா ஆச்சு. சரிடா, நீ இந்த பொண்ணை கூட்டிட்டு வா என்று வெளியே போனார். அவள் அடுப்பை ஆஃப் செய்துவிட்டு திரும்ப அவள் நெற்றியில் முத்து முத்தான வியர்வை அரும்பி நிற்க நிமிர்ந்தவள் பாஸ்கரன் தன்னை விழுங்குவது போல் பார்ப்பது கண்டு திகைத்து போனாள். சட்டென்று தனது வலது பாக்கெட்டிலிருந்து ஒரு கர்ச்சீஃபை எடுத்து அவள் நெற்றியை துடைத்து விட்டான். ப்ளீஸ் என்று தீயை மிதித்தவள் போல் விலக அவன் கையை கீழே போட்டான். நீண்டதொரு பெருமூச்சு விட்டான். சரி, சீக்கிரம் வா என்று சொல்லிவிட்டு வெளியேறினான். எங்காவது தனியாக போய் கதறி அழுதால் தேவலாம் போல தோன்றியது. சட்டென்று அந்த கர்ச்சிப்பை எடுத்து தன் ஜாக்கெட்டுக்குள் மறைத்து வைத்து கொண்டாள். பாத்ரூமுக்குள் போய் முகம் கழுவுவது போல ஒரு பாட்டம் அழுது தீர்த்து விட்டு வந்தாள். ஏமா கண்ணெல்லாம் செவந்திருக்கு என்று கேட்ட வள்ளியிடம், ரொம்ப நேரமா அடுப்புக்கிட்ட நின்னா எனக்கு கண்ணு செவக்கும் என்றாள். தேங்காய் பழத்தட்டை மாற்றிக்கொண்டார்கள். அதற்கு பிறகு நடந்ததுதான் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. தேவிகா அனுசா இருவருக்குமே ஒரே மாதிரி புடவை ஜாக்கெட் வைத்து கொடுத்தார்கள். பொண்ணுக்கு தான் கொடுக்கணுங்கிறது முறை, ஆனா இன்னொரு கன்னி பொண்ணு இருக்கிற இடத்துல அவளுக்கும் மரியாதை செய்யறதா முறை என்றாள் வள்ளி. அப்பாவை பார்த்தாள் தேவிகா. அப்பா சம்மதம் சொல்ல வாங்கி கொண்டாள். நாராயணசாமி ரசித்து சாப்பிட்டார். அப்படியே எங்க அம்மா கைப்பக்குவம் என்றார். நீயும் பேசாம எங்க வீட்டுக்கே வந்துருமா என்றார். என்ன இலவச இணைப்பா என்றாள் அனுசா. எல்லோரும் சிரித்தார்கள். நாராயணசாமி கலாட்டா பேர் வழியாக இருந்தார். வயிறு வலிக்க சிரிக்க செய்தார். மனதிற்குள் மண்டியிருந்த எல்லா கவலைகளும் மறைந்து போயின.
புறப்பட்டார்கள். தேவிகாவும் அனுசாவும் வாசல் வரை வந்து வழி அனுப்ப பாஸ்கரனின் பெற்றோர் அனுசாவிடம் ஏதோ பேசிக்கொண்டு இருக்கையில் தேவிகா சொன்னாள், பாஸ்கர், உங்க அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க என்று. நானும் கூட ரொம்ப நல்லவன் தான் தேவி, ஒரு வகையில் பார்த்தா இளிச்சவாயன் கூட என்றான் பாஸ்கரன். தேவிகா திடுக்கிட்டு போய் நின்றாள். ஓ ரியாக்ஷன் என்னவாக இருந்தால் என்ன என்பது போல அவன் அனுசாவிடம் சிரித்து பேசி விடைபெறுவது கண்டு அவளுக்கு இன்னும் திகைப்பேற்பட்டது. வேலைகள் எல்லாம் முடிந்து அறைக்குள் நுழைந்து கொண்டாள் தேவிகா. தலையணைக்கு அடியில் வைத்திருந்த அந்த கர்ச்சிஃபை எடுத்து இரண்டு கைகளாலும் ஏந்தி கொண்டாள். மௌனமாக விழுந்த கண்ணீர் தலையணையை நனைத்தது. மிகவும் ஆதங்கத்துடன் வாஞ்சியாக பார்த்து கொண்டு அவன் அவள் நெற்றியை துடைத்து விட்ட விதம் அவள் கண்ணுக்குள் தோன்றி மறைந்தது. எவ்வளவு பெரிய சொத்தை இழக்கப் போகிறோம் என்று எண்ணும் போது அவளுக்கு ஆறவே இல்லை. ஆனால் தங்கையை நினைக்கும் போது அவளுக்கு பாஸ்கரனை விட்டு கொடுத்தே ஆக வேண்டிய நிலை இருந்தது புரிந்தது. அதே நேரம் போன் ஒலித்தது. எடுத்தாள். அந்த புறம் பாஸ்கரன். என்ன கர்ச்சீஃப் பத்திரமா இருக்கா என்றான். தேவிகா ஒரு நிமிடம் திடுக்கிட்டாள். பிறகு சொன்னாள், கர்ச்சீஃப் அது அது நீதான் பத்திரப்படுத்தினியே, நான் தான் பார்த்தேனே என்றான். தேவிகா பதில் எதுவும் பேசவில்லை. தேவிகா, இப்ப கூட ஒன்றும் லேட் ஆயிடல, நான் அணு கிட்ட பேசுறேன் என்றான். ஐயோ வேண்டாம், இப்பதான் அவ கொஞ்சம் மனசு தெளிஞ்சு நடமாடிக்கிட்டு இருக்கா. அவன் நீண்டதொரு பெருமூச்சு விட்டான். தேவிகா, எனக்கு என்னமோ இது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரியே தெரியல. நீயோ நானோ ஏதாவது ஒரு கட்டத்துல உளறினாலோ அல்லது வேறு எப்படியாவது அவளுக்கு தெரிய வந்தாலோ அவ நம்ம ரெண்டு பேரையுமே வெறுத்துடுவா என்றான். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. இப்படி கொஞ்சம் யோசிங்க. உங்களை தவிர வேறு யாரா இருந்தாலும் அணுவோட மேட்டர் தெரிஞ்சா ஏதாவது ஒரு நேரமாவது குத்தி காட்ட மாட்டாங்களா? வேண்டாங்க, அவ தாங்க மாட்டா. இப்ப நீ செய்யற காரியத்தை மட்டும் நீ தாங்கிப்பியா? அந்த நேரம் தேவிகா வெடித்து அழுதாள். ப்ளீஸ் என்னை வதைக்காதீங்க, ஒரு பக்கம் நானே நொந்து போயிருக்கேன், நீங்க ஒரு பக்கம் வதைச்சா நான் என்ன செய்வேன் என்று புலம்பினாள். ஹே என்று ப அவன் பதறினான். ப்ளீஸ் தேவிகா, நான் உன்னை காயப்படுத்தணுங்கிறதுக்காக இதை சொல்லல, இதனால ஏற்பட போற விளைவுகளை எல்லாம் யோசிச்சுட்டு செய் அப்படின்னு தான் சொல்றேன் என்றான். வேற என்ன செய்ய என்றாள். ம் சரி விடு, ஆனா இனிமே இது பத்தி வேதனைப்படுறது இல்லைன்னு சொல்லு என்றான் வாக்குறுதி வாங்குவது போல. சரி என்றாள். அவன் அந்த பக்கம் போனை ஆஃப் செய்தான். செல்போனை கையில் வைத்துக்கொண்டு குறுகி படுத்து கொண்டாள். அப்படியே உறங்கி போனாள். சற்று நேரம் கழித்து அனுசா அக்கா என்று ஏதோ சொல்ல வந்தவள் கன்னங்களில் கண்ணீர் கோடு வழிய அவள் உறங்கிக் கொண்டிருப்பதை நின்று சற்று நேரம் பார்த்தாள். நெற்றியில் சிந்தனை கோடுகள் படிய மெல்ல அடியெடுத்து வைத்து அறைக்கு போனாள்.
பால்கனியில் நின்றபடி நிலவை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் பாஸ்கரன். தேவிகா செய்வது சுத்த மடத்தனம் என்று தோன்றியது. ஆனால் அவள் சொல்லுகிற நியாயங்களை கேட்கும்போது மண்டை குழம்பியது. சிறிய பால்கனியிலேயே இங்கும் அங்கும் நடந்தான். அப்போது அரை வாசலில் அப்பா நாராயணசாமி வந்து நின்றதை அவன் கவனிக்கவில்லை. அப்பா அவனை ஆழ்ந்து நோக்குவதையும் அவன் உணரவில்லை. பாஸ்கரன் என்று குரல் கொடுத்தார். அப்பா என்று திரும்பினான். உற்சாகம் ஆனானோ இல்லையோ உற்சாகம் காட்டினான். என்னப்பா என்றான். ஏம்பா நாளைக்கு ஜவுளி எடுக்கிறோம் இல்ல என்றார். ஆமாப்பா என்றான். பாஸ்கர் ஒரே பையனு உன்னோட கல்யாணத்தை ரொம்ப தடபுடலா செய்யணும்னு நினைச்சேன், வேண்டாம்னுட்ட என்றார். எதுக்குப்பா ஆடம்பரம் என்றான் இதமான குரலில். சரி விடு என்றார். பிறகு சொன்னார், தம்பி எனக்கு என்னமோ உன்னோட நேச்சருக்கு அந்த பெரிய பொண்ணு தான் ஒத்து வரும்னு தோணுது என்றார். ஆமாப்பா எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க, ஆனா எனக்கு என்னமோ சின்னவளைத்தான் பிடிச்சது என்றான். என்னமோ யார் புத்தி எப்ப எப்படி போகும்னு யாரால சொல்ல முடியும் என்றார். அவன் சிரித்து சமாளித்தான். நான் சொன்னேன்பா, பெரிய பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாருங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்னு என்றான். அப்பா ஒன்றும் பேசவில்லை. முதல் நாள் தனக்கு வந்த அந்த போன் கால் பற்றி சொல்லலாமா என்று நினைத்தார். ஆனால் பிறகு மனதை மாற்றிக்கொண்டார். மேலும் சற்று நேரம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு அப்பா போக பாஸ்கரன் நினைத்து கொண்டான், இன்றைக்கென்னவோ அப்பாவும் தானும் ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்கவில்லை என்று. ஏன் இப்படி விசித்திரமான எண்ணம் தோன்றுகிறது என்றும் புரியவில்லை. ஆனால் அந்த எண்ணத்தை அவனால் தவிர்க்க முடியவில்லை. தேவிகாவும் அனுசாவும் அப்பாவும் காத்து கொண்டிருந்தார்கள். இதை பார் அனுசா, கடையையே புரட்டி போட சொல்லக்கூடாது, சீக்கிரமா ஏதோ ஒரு கலர் செலக்ட் பண்ணு என்றான் பாஸ்கரன் கேலி போல. ஹலோ, நானே ஏதோ தலையெழுத்தேன்னு வந்து நிற்கிறேன், எதுக்கு தான் இப்படி வெயிட்டான புடவையை சுமந்துக்கிட்டு நிற்க சொல்றீங்களோ என்று அங்கலாய்த்து கொண்டாள் அனுசா. பாஸ்கரன் தேவிகாவை பார்த்து சிரித்தான். தேவிகா, உன் சிஸ்டரை பார்த்தியா? எவ்வளவு அருமையான மாப்பிள்ளை நீ பிடிச்சு கொடுத்திருக்கேன்னு புரியல, பாவம் என்றான். தேவிகா மையமாக புன்னகைத்து வைத்தாள். அப்பா, ஒரு கண்டிஷன் என்றாள் அனுசா. என்ன என்றார் விநாயகமூர்த்தி. எனக்கு அவங்க எடுத்து கொடுக்கிற அதே வேளையில அதே மாதிரி அக்காவுக்கும் எடுக்கணும் என்றாள். நாராயணசாமி உடனே குறுக்கிட்டார். ஏமா, அதைத்தான் நாங்களே யோசிச்சு வச்சிருக்கோம், அதெல்லாம் எதுக்கு என்று தேவிகா மறுத்தாள். இல்ல இல்ல, நீ ஒத்துக்கத்தான் வேணும் என்றாள் வள்ளி. தேவிகா தயங்குவதையும் அவர்கள் வற்புறுத்தி சம்மதிக்க வைப்பதையும் பாஸ்கரன் சம்பந்தமே இல்லாதவன் போல பார்த்து கொண்டிருந்தான்.
கடைக்காரர் புடவையை எடுத்து போட்டார். ஏம்பா நீ செலக்ட் செய்யேன் என்றார் நாராயணசாமி. பாஸ்கரன் மறுக்கவில்லை. நான்கைந்து புடவைகளை புரட்டி பார்த்தான். பிறகு ஒரு விதமான ஆரஞ்சும் ரோஸ் கலரும் கலந்த நிறத்தில் ஒரு புடவையை செலக்ட் செய்தான். தன்னை மறந்தவனாக தேவிகாவுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும் என்றான். அனுசாதான் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தாள். நல்ல வேளையாக பாஸ்கரனின் அம்மா அப்பா காதுகளில் அது விழவில்லை. ஏன் பாஸ்கர், அக்காவும் நீங்களும் ரொம்பவும் ஃப்ரெண்ட்ஸா என்றாள். தேவிகா முள்ளின் மேல் நிற்பது போல நின்றாள். பாஸ்கரன் அலட்டி கொள்ளாமல் சொன்னான், ஆமா, புத்தக விஷயமா அங்க வரும்பொழுது ரெண்டு பேரும் அரட்டை தான் என்றான். ஓஹோ, அப்படின்னா பேசாம ரெண்டு பேருக்கும் தாலி கட்டிருங்களே என்றாள். பாஸ்கரன் ஒரு விதமாக அவளை பார்த்து சிரித்தான். உன் யோசனை நல்லாதான் இருக்கு, யோசிச்சு சொல்றேன் என்றான். அனுசா கலகலவென சிரித்தாள். தேவிகா சட்டென்று புடவையை பிரிவில் தேடும் சாக்கில் நகர்ந்தாள். பாஸ்கரனுக்கு துணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் ஒரு ஹோட்டலுக்குள் டிஃபன் சாப்பிட நுழைந்தார்கள். பாஸ்கரன் தான் ஆர்டர் செய்தான். எனக்கு மில்க் ஸ்வீட் என்றாள் அனுசா. உனக்கு தேவிகா என்றவன், உனக்கு தான் மில்க் ஸ்வீட் பிடிக்காதே என்றான். வேறு ஆர்டர் செய்தான். ஹலோ மிஸ்டர் மாப்பிள்ள, ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற அக்காவோட டேஸ்டே இவ்வளவு தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, என்னோட டேஸ்டையும் தெரிஞ்சுக்கோங்க என்றாள். உத்தரவு மேடம் என்று பாஸ்கரன் அதை விளையாட்டாக்க முயன்றான். சரி சொல்லு என்றான். எனக்கு ஸ்வீட் பிடிக்காது, மில்க் ஸ்வீட்டை தவிர. மசால் தோசை ரோஸ்ட் பிடிக்கும், அக்கா சமையல் ரொம்ப பிடிக்கும் என்றாள். பாஸ்கரனின் பார்வை தேவிகா மீது படிந்து மீண்டது. தேவிகா தலை நிமிரவே இல்லை. மௌனமாக சாப்பிட்டாள். தேவிகாவுக்கு பிடித்த காளான் ரைஸ் ஆர்டர் செய்தான். பாத்தீங்களா, மறுபடியும் அக்காவுக்கு பிடிச்சதே என்றாள். உனக்கு பிடிச்சதும் சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன் என்றார். எனக்கு நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும், சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஓகே, ஆர்டர் பண்ணிடலாம் என்றான். ஆர்டர் செய்தான். நான் சாப்பிடும்போது பில் அடுத்தவங்க பே பண்ணினா ரொம்ப பிடிக்கும் என்றாள். தேவிகாவும் பாஸ்கரனும் சிரித்து விட்டார்கள். எனக்கு உங்க அக்கா செய்கிற பருப்பு சாதம் ரொம்ப பிடிக்கும் என்றான் பாஸ்கரன். சரி சரி போதும், அக்கா புராணம், சாப்பிடுங்க என்றாள். பாஸ்கரன் சிரித்தான். சற்று நேரம் அமைதியாக சாப்பிட்டார்கள். அப்போது அனுசா சொன்னாள், இதெல்லாம் சரி, ஆனா எனக்கு என்னென்ன பிடிக்காதுன்னு சொல்லலையே என்றாள். ம், தலையெழுத்து சொல்லு என்றான் பாஸ்கரன் சோகம் போல. பொய் சொன்னா பிடிக்காது என்றாள். பாஸ்கரனும் தேவிகாவும் ஒரு கணம் திடுக்கிட்டு போனார்கள். மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்றை பேசி நடிச்சா பிடிக்காது என்று ராகம் போட்டாள். சரி, ஒரு நோட் புத்தகத்தில் எழுதிக்கவா என்று அவன் சொல்ல, ஆமா எழுதிக்கங்க, என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும் என்றாள். அவள் கை கழுவ போன இடைவெளியில் அவன் கேட்டான், ஏன் தேவிகா, உன் சிஸ்டர் எப்பவுமே இப்படித்தான் பேசுவாளா என்று. இல்ல, என்னமோ சமீப காலமாதான் இப்படி பேசுறா என்றாள். பிறகு சமாதானம் சொல்லிக்கொண்டவள் போல், ஒருவேளை திடீர்னு பெரிய மனுஷி ஆயிட்டோம்னு காட்டிக்கிறாளோ என்னவோ என்றாள்.
பாஸ்கரன் ஒன்றும் பேசவில்லை. தேவிகாவும் கை கழுவ போறேன் என்று எழுந்து போய்விட்டாள். எதிரில் இருந்த காலி தட்டுக்கள் அவனை பார்த்து சிரித்தன. தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.